ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், வின்டர் வந்து நாளைக்கு வெதர் மைனஸ் போகுதுங்களா? ஸோ செடி எல்லாமே எடுத்து கொஞ்சம் உள்ளே வச்சுட்டேன். தக்காளி செடி வந்து இப்போ தான் வேகமாக வளருவேன்னு சொல்லிட்டுங்க ஏகப்பட்ட காய் வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஆனால் இன்னும் பழுக்கவே இல்லை. ஆனால் தக்காளி காயிலையுமே வந்து நிறைய டிஷ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைங்க. பேசாமல் காய் மட்டும் பறிச்சுட்டு அதான் ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி மெயினாக என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை செடி வந்து நம்ம மண்ணில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா பெருசாயிடுச்சு. இதோ காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி காற்று வேற ரொம்ப அடிக்குதுங்க. கீழே வந்து இந்த ஒரே குச்சி தாங்க. நம்ம வைக்கும்போது எவ்வளோ சின்னதாக இருந்தது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், நல்லா அப்படி பிடிக்கிற அளவுக்கு நல்லா பெருசாயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீரை தாங்க இருக்குது. இதோ இது நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டும் மைனஸ் போகுதுங்க. ஸோ அதனால் நாளைக்கு தாங்குமான்னு தெரியல. சரி, இந்த தடவை கட் பண்ணி இந்த இவ்வளோ வரைக்கும் மட்டும் கேப் விட்டுட்டுங்க கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மல்ச்சு நல்லா திக்காக போட்டுட்டு பக்கெட் போட்டு மூடி வச்சிடலான்ட்டு பிளானு. பார்ப்போங்க, இது வருதா இல்லையான்ட்டு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பாட்டில் ஒரு செடி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்துடுங்க. ஏன்னா அதை நான் வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது மட்டும் இப்போ ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடுங்க. சரி வாங்க, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தோட்டத்தில் முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கடைசி அறுவடைங்க, இந்த வருஷத்துக்கான கடைசி அறுவடை. ஆனால் மண்ணில் வச்சதுனாலங்க செடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்குது. பிரான்ச்சஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. அதனால கீரையுமே நமக்கு நிறைய கிடைச்சதுங்க. பாட்டில் ஆல்ரெடி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நெடு நெடு நேராக உயரமாக தான் வளர்ந்துட்டு போகுது. அதில் பெருசாக அவ்வளோ கீரை வந்து ஈல்டு நமக்கு கிடைக்கலிங்க. ஆனால் அதில் முருங்கைக்கீரை பூவுமே வந்திருந்தது. பட் இது வந்து நல்லா தளைஞ்சு நிறைய கீரை மட்டும் கொடுத்துட்டே இருந்ததுங்க. இது வந்து ஒரு நாள் பொரியலுக்கு ஆகிற அளவுக்கு இருந்தது. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பொரியல்லாம் செய்யலிங்க. அந்த முருங்கைக்கீரையை வந்து அப்படியே ஒரு ஒரு கிளையாக இணுங்கிட்டு பிளேட்டில் வந்து வச்சுட்டுங்க. அப்படியே வீட்டுக்குள்ளேயே வந்து நிழல்ல வந்து நல்லா காய வச்சு எடுத்து ஜிப்லாக்கில் போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம நெய்யெல்லாம் காய்ச்சுவோம் இல்லைங்களா, நெய் காய்ச்சும் போது கடைசியில் வந்து முருங்கைக்கீரை போட்டால் நல்லா மணமாக இருக்குங்க. அந்த நெய் பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது அந்த முருங்கைக்கீரையோட வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி, நம்ம ஒரே நல்ல பொரியல் பண்ணி தீக்க வேண்டாம், அப்பப்போதைக்கு அந்த ஃப்ளேவர் இருந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. குச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க. நம்மக்கிட்ட பெரிய கட்டர் இருந்தது. ஸோ அதில் தான் கட் பண்ணேன். பட் ஆனால் ஒரே ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரை குச்சி இருக்குது இல்லைங்களா, இப்போ பாருங்க கட் பண்ணுற பாருங்க, அந்த திக்காக இருக்கிற ஸ்டெம்மை வந்து நம்ம மண்ணில் வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து வந்து சூப்பராக வந்து செடி வந்து நல்லா தலையுங்களாமா. எனக்கு வந்து அது தெரியாமல் போயிடுச்சுங்க. எனக்கு அக்கா டெக்ஸாஸில் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க தான் சொன்னாங்க. பட் அதுக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து அப்படியே எடுத்து போட்டாங்கன்னா ஃபுல்லாக காஞ்சு போயிடுச்சு. அதனால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து செடி ட்ரிம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குச்சை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து மண்ணில் வச்சு நல்லா வளர்த்திக்கோங்க. ஏன்னா சீடு போட்டு வளர்த்துறத விட இது வந்து சீக்கிரம் வளர்ந்துருங்க. இது வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கை உயரத்துக்குங்க அந்த குச்சி வந்து பாருங்க அந்த அளவுக்கு நல்லா ட்ரிம் பண்ணிட்டு மல்ச் இருக்குது இல்லைங்களா? மல்ச்ச வந்துங்க அந்த குச்சி ஃபுல்லா நல்லா கவர் பண்ற மாரி போட்டுக்கிட்டேங்க. இது வந்து என்கிட்ட கலர்டு மல்ச் தான் இருந்தது. உங்கள்ட்ட கலர்டு இல்ல அப்படின்னா, அது கூட வாங்கி போட்டுக்கோங்க. நம்மகிட்ட இதான் கரெக்ட்டா ஸ்டாக் இருந்தது. நமக்கு அடுத்த நாளைக்கு வந்து வெதர் மோசமா போறனால, அப்பதைக்கு வீட்ல என்ன இருக்கோ அத போட்டுக்கலான்ட்டுங்க. நல்லா இந்த மாரி மலை மாரி குமிச்சுக்கிட்டேன். குச்சியே பாருங்களேன் கொஞ்சம் தான் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லா கவர் பண்ணிட்டுங்க. பக்கெட் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்து, அது மேல நல்லா டைட்டா வந்து அழுத்தி மூடிட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு கல் எடுத்து நல்லா வெயிட் வச்சுட்டேங்க. ஏன்னா காத்துக்கு வந்து அந்த பக்கெட் வந்து நகர்ந்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி வரும்னே எனக்கு சத்தியமா தெரியலைங்க. ஸோ வந்து அந்த சில்னஸ் டைரக்ட்டா அந்த செடியில படக்கூடாது. அந்த வேர்ல பட்டுச்சுன்னா செடி தழையாது. ஸோ அதனால வந்து அந்த சூடு மெயின்டெயின் பண்றதுக்காக வச்சிருக்கிறேங்க. ஆனா அப்பப்ப வெயில் அடிக்கும்போது ஓப்பன் பண்ணி வைக்கலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் மையி தான் சொன்னாங்க, அப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா வெதர் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால அது இன்னமும் வந்து இந்த ஷாக்ல இருக்கிற மாரி இருக்கும். ஸோ அப்படியே விட்டுறலாம். அது எப்படி வருதுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்ப வச்சே கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் மேல ஆகுது. இன்னும் நான் ஓப்பனே பண்ணி பார்க்கல எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனா ஹோப்ஃபுல்லி வந்துட்டா பரவாயில்ல தாங்க. இது வந்துங்க நம்ம பாட்ல வச்சிருந்தோம் இல்லைங்களா? இதோட ஸ்டெம்மு பாருங்களேன். 2டே 2 குச்சி தான் இருக்குதுங்க. பாட்ல வச்சிருக்கிறது வந்து குச்சி வந்து பாருங்க எவ்வளோ உயரமா இருக்குதுன்ட்டு. ஆனா அதுல இலையே பெருசா இல்லைங்க. ஆனா முருங்கீரை வந்து பூ கரெக்டா வச்சிருந்தது. கண்டிப்பா அடுத்த வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு காயாச்சும் நம்ம இதுலேருந்து எடுத்துருவோம்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாவே வந்து செடி வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பேஸ்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா, குச்சி வந்து நல்லா கீழ வரைக்கும் ஒண்ட கட் பண்ணவே இல்லைங்க. கொஞ்சம் நல்லாவே ஹைட்டா விட்டு தான் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள தான் எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா? நம்ம வீட்டுக்குள்ள வச்சா என்ன ஆகுதுன்னாங்க, இந்த சீலிங் இருக்கு பாருங்க. சீலிங்கோட ஹைட்டுக்கே போய் இந்த குச்சி இடிக்கிற மாரியே இருந்தது. சரின்ட்டு அந்த சீலிங் ஹைட்டுக்கு இருக்குதேன்ட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சிரலாம். லாஸ்ட் இயருமே ட்ரிம் பண்ணி தாங்க வச்சேன். வீட்டுக்குள்ள வச்சுட்டேன். நான் கராஜில வைக்கல. வீட்டுக்குள்ள வச்சுட்டுங்க. அப்பப்போதைக்கு வந்து தண்ணி மட்டும் ஊத்திக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் சன்லைட் படுற மாரி விண்டோ கிட்ட தான் வச்சிருந்தேன். ஸோ இந்த டைமும் அதே மாரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. இந்த 2 முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து அந்த மண்ணில் வச்சிருந்த முருங்கை செடியிலேருந்து பறிச்சோம் இல்லைங்களா? அதை தான் காய வச்சிருந்தது. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. ஜிப்லாக்ல போட்டு டைட்டா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க. நிறைய பேர் இந்த முருங்கை சீடு வந்து எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. indianplantsandseeds.comலேயே போனீங்கன்னா, அதில் வந்து சீட்ஸ் வந்து 10 சீடு வந்து இவ்வளோ டாலர், $2, $3 இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. $20க்கு நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். நான் முக்கால்வாசி சீடு வந்து அங்கே தாங்க வாங்குறேன். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சீட்ஸ் வேணாலும் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாமளும் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறோம். அதுவும் முருங்கை செடி வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறது எல்லாமேங்க சீடுலேருந்து வளர்த்துனது தான். ஒரு டைம் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடாலேருந்து ஆர்டர் பண்ணோன்னு எனக்கு கொடுத்தாங்க. அது வந்து குச்சா கொடுத்தாங்க. நான் இங்கே வந்து குச்சை வந்து கட் பண்ணி வச்சா வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்தாங்க. பட் அது ட்ராவல் டைம் ரொம்ப நாள் எடுத்தனாலே என்னவோ தெரியல, எனக்கு அது பெருசாக தளைஞ்சே வரலிங்க. பட் வீட்டுக்குள்ளே வச்சிருக்க அந்த முருங்கை செடி வந்து குச்சி நல்லா பெருசாக தான் இருக்குது. நான் நல்லா ஹைட்டு விட்டு தான் கட் பண்ணியிருக்கிறேன். மேபி அதை கட் பண்ணி வச்சு பார்க்கணுங்க. நல்லா தளைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் இந்த மண்ணில் வச்சது வரலன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு வளர்த்திக்கலாம் இல்லைங்களா? ஸோ that every year நமக்கு ஒரு பேக்கப் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்க.
அடுத்தது இந்த தூதுவளையை பார்த்தீங்களா, எப்படி காடு மாதிரி வளர்ந்துருக்குதுன்னு. பாட்டை விட டபுள் சைஸ் வந்து வளர்ந்துருக்குதுங்க. முள்ளு வேறு இருக்குதுங்களா, பார்த்து பார்த்து கட் பண்ணுற மாதிரி இருக்குது. வின்டருக்கு வந்து இந்த தூதுவளை வெளியில் தாங்கவே தாங்காதுங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு டைமும் வின்டர் டைமில் வீட்டுக்குள்ளே தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். நான் வைக்கும்போது என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிடுவேங்க. குச்சி வந்து நல்லா கொஞ்சம் அந்த கை சைஸுக்கு, உள்ளங்கை சைஸுக்கு நீளமாக விட்டுட்டுங்க மீதி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவேன். ஏன்னா இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து அது நீளமாக இருக்கிறதுக்கு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருதுங்க. வின்டருக்கு எடுத்து உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்பப்போதைக்கு தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் போதுங்க. மறுபடியும் நம்ம ஸ்ப்ரிங்கில் எடுத்து வெளில வச்சிட்டாவே நல்லா தழைஞ்சிக்கும். போன வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுக்கும் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா பூவெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஸோ இந்த வருஷம் உள்ளே எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காய் வச்சிரும், விதையெல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன். அதுவும் தூதுவளை வந்து பார்த்தீங்கன்னா இலை கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு நினச்சிங்க. என்ன ஆயிடுச்சுன்னா இலையெல்லாம் ரொம்ப ஓட்ட ஓட்டையே விழுந்து ரொம்ப அது செழிப்பாகவே இல்லை. ஸோ அதெல்லாம் எடுத்து ட்ராஷ் தான் போடுற மாதிரி இருந்தது. காம்போஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு அதில் தான் எடுத்து போட்டிருந்தேங்க. அதுக்கப்புறம் பெரண்டை வந்துங்க நிறைய குட்டி குட்டி பாட்டில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, பெரண்டை பொடி வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அதில் ஃபுல்லாக காமிச்சிருந்திருப்பேன். அதில் வந்து பெரண்டை யூஸ் பண்ணது போக இதெல்லாம் உடச்சி உடச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாமே வேர் பிடிச்சிருச்சுங்க நல்லா. அது ஒரு ஒரு குட்டி குட்டி பாட்டாக இருக்கனால எடுத்து எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. இது வந்து இங்கே நாங்கள் இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டெய்ஸோன்னு ஒரு ஜாப்பனீஸ் கடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கடையில் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க, சீப்பாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் ப்ராடக்ட்ஸ்லாம். ஸோ அங்கே தான் வந்து இந்த பாட் ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க, ரெக்டாங்கிள் பாட்டு. ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி தான் வாங்கினேன். பெரண்டை வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து ரொம்ப டீப்பாக போகாதுங்க, சின்னதாக தான் போகும். அதுக்கு வந்து இந்த பாட் வந்து ஓகேவாக தான் இருக்குன்ட்டு வாங்கிட்டு வந்துங்க. அந்த சின்ன சின்ன பாட்டாக இருக்குது இல்லைங்களா, கிட்டத்தட்ட 3 பாட்டில் இருக்கிற பிரண்டை எடுத்து அப்படியே லைனாக வந்து வச்சுக்கிட்டே வந்துட்டேங்க. ஏன்னா பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அது குச்சி உடச்சி வைக்க வைக்க அது தளைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நமக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிரண்டையை மல்டிப்ளை பண்ணி வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு பிரண்டை வந்து நிறைய ஈல்டு கிடைக்கும். நம்ம ஒரே குச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா அது நீளமாக வளர்ந்துட்டே போகுங்களா, அதில் டாப்பில் 2 மட்டும்தான் வந்து டெண்டராக இருக்கும், அது மட்டும் தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உடச்சி உடச்சி வைக்கிறனால என்னென்னா நமக்கு நிறைய ஈல்டு கிடைக்குங்க. அடுத்த வருஷம் வந்து இப்போ வந்து ஒரு பாட்டில் தான் பிரண்டை பொடி அரைச்சோம், அடுத்த வருஷம் வந்து 2 பாட்டில் பிரண்டை பொடி அரைச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு அதிகமாக வந்துருங்க. இங்கே பாருங்க, நம்ம இந்த வின்டருக்கு தாங்காத செடி எல்லாமே கொண்டு வந்து கராஜில் வச்சாச்சு. நமக்கு வந்து இப்போ கராஜில் இடமே பத்த மாட்டேங்குதுங்க. எல்லாத்தையும் நெருக்கி நெருக்கி தான் வச்சுருக்கேன். இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டுக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. எல்லா செடியுமே கிட்டத்தட்ட மல்லிகைப்பூ செடி ஒரு 6-7 செடிக்கு மேலே இருக்குதுங்களா, 5 இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றதெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கும் நிறைய வந்துருச்சு. ஸோ வாங்க ஒரு ஒரு செடி எப்படி வச்சுருக்கேன், அப்புறம் இந்த லைட் வந்து நான் எப்படி செட் பண்ணணும் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செடி வைக்கிறதுக்கு முன்னாடிங்க கீழே வந்து ஒரு மேட் வந்து விரிச்சு விட்டுட்டேங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா 2 மேட் இருக்குது.
இது வந்து காஸ்ட்கோவில் வாங்கினாங்க. நிறைய பேர் வந்து மேட் எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு தான் கேட்டீங்க. காஸ்ட்கோவில் வந்து $10ங்க. இப்போ வந்து ப்ரைஸ் ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், 12.99. இது வந்து லெதர் மேட்டாக வாங்கிக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம தண்ணி வந்து பாட்டில் எல்லா டைமும் கரெக்டாக ஊற்ற முடியாது. சம்டைம்ஸ் நம்ம வந்து நிறையா ஊற்றுறோம் அப்படின்னா அது வந்து மேட்டில் நனைஞ்சுன்னா கீழே ஊறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? லெதர்னால் வந்து கீழே வந்து அந்த ஈரம் ஆகாது. அதுக்காக வந்து இந்த மேட் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணதுங்க. சரி பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து போட்டாச்சு. இங்கே ரெண்டு போட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து இதுவும் லெதர் மேட்டு தாங்க. இது தெரியுதான்னு தெரியல. இந்த ப்ளூ மேட் இங்கே பாருங்களேன். இது வந்து ராஸில் வாங்கினாங்க. ராஸில் வந்து $10 $12ங்க. இதுவுமே அடியில் வந்து பார்த்திங்கன்னா லெதர் தான் இருக்குது. இது எல்லாமே வீட்டுக்கு யூஸ் பண்ணுதுங்க. சரி கராஜுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம், வேண்டாங்கிறதெல்லாம் செடிக்கு போட்டுக்கலான்ட்டு அப்படியே போட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துங்க கருவேப்பிலை செடி தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வந்து அந்த பிரண்டையெல்லாம் குட்டி குட்டி கப்பில் போட்டு வச்சுருக்குறேங்க. செடி வந்து லைட்டு போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. ஒன்றும் வந்து வாடின மாதிரிலாம் தெரியல. அதே மாதிரி இந்த குட்டி மரமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாயிடுச்சுங்க. ஆனால் மரத்தோட ஹைட்டுக்கு வந்து லைட்டு வந்து ஃபுல்லாக செட் பண்ண முடியல எங்களால். ஆக்சுவலாக நானும் வந்து ரொம்ப ஹைட்டாக தான் வச்சு பார்த்தேன். பட் அதுக்கு மேலே வந்து ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ண முடியலைங்க. ஸோ கீழே இருக்கிற இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எதுவுமே விழுகல பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மேலே வந்து அந்த லைட் வந்து கரெக்டாக படாதனால ஒரு சில இலையெல்லாம் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா பேசாமல் இலையெல்லாம் உருவி விட்டுறலாம், அந்தளவுக்கு ஹைட் நம்ம பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு மட்டும் ஹைட் வச்சோம் அப்படின்னா மற்ற செடி என்ன ஆகுதுன்னா அதுக்கு வந்து லைட் வந்து கம்மியாயிடுதுங்க. ஸோ அது ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பிரான்ச் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரான்ச் இருக்குதுன்ட்டு. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிங்க. இந்த பாட் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி. இது வந்து மல்லிகைப்பூ செடிங்க. மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி அங்கே ரெண்டு இருக்குதுங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒன்று. இது முன்னாடி இருந்தே தண்ணி ஊற்றுறதுனால காஞ்சிருச்சு. பட் ஆனால் சம்மருக்கு வந்து கண்டிப்பாக தளைஞ்சிருங்க. 2 வருஷமாக இப்படியே தான் இருக்கும், வந்துடும். ஆனால் அதே மாதிரி இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சுருக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருங்க அதை குச்சி நகர்த்திக்கிறேன் லைட்டாக. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க சன்னமல்லி இருக்குது இல்லைங்களா, அதுதான் செடி நல்லா பெருசாக இருந்தது. ஆனாங்க இதில் பாருங்களேன், உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்க, சன்னமல்லி செடியில் இந்த மாதிரி காய் வருமாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒருவேளை இதில் விதை இருக்குமா என்னவோ எனக்கு அதுவே தெரியலைங்க. இதுதான் முதல் தடவை பார்க்கறனால எனக்கு ஒன்றுமே தெரியல. உங்கள் சன்னமல்லி செடியில் இந்த மாதிரி காய் வந்திருந்ததுன்னா அது என்னன்னு சொல்லி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய காய் இருந்ததுங்க, குட்டி குட்டி பால் பால் நிறைய இருந்தது. அந்த பக்கம்லாம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். விழுந்துருச்சு. அதோ இங்கெல்லாம் கூட இருக்கு பாருங்க. இருங்க ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இந்தோ இது நானும் நசுக்கி பார்த்தேங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. உள்ள விதை இருக்கா என்னன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை வந்து கொஞ்சம் மண்லேயுமே இருக்குதுங்க. பாட்டில் வந்து எப்பயுமே வந்து ஒரு சின்ன பாட்டில் வச்சுருப்பேன். ஒருவேளை மண்ணில் வந்து இந்த இது வெதர் ரொம்ப மோசமாகி செடி வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்கு வச்சுட்டே இருப்பேன். இது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தாங்க கொண்டு வந்து வச்சேன். லைட் வந்து கரெக்டாக படாதனால இங்கே பாருங்களேன் எப்படி வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ லைட்டு படுற இடத்துல வைக்கணுங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரணகல கல்லின்னு நினைக்கிறேன் அந்த செடிங்க. இதுவுமே நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய பதியம் இருக்குதுங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கத்தாழைங்க. கத்தாழை என்ன பண்ணிட்டேன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒண்டை கட் பண்ணிட்டேங்க. ஏன்னா இல்லைன்னா என்ன ஆகுனாங்க, வெளியில் அப்படியே வலிஞ்சு வலிஞ்சு அதில் இருக்கிற அந்த நீரெல்லாம் வெளில ஃபுல்லாக அழுக்காயிடுதுங்களா, அதனால ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரண்டைங்க. பெரண்டை வந்து இங்கே ஒரு செட்டு வச்சுருக்குறேங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் ஒன்று வச்சுட்டேன். சரி வரலின்னா என்ன பண்ணுறதுன்ட்டு எல்லாமே சேஃப்டிக்கு ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ராங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸுங்க. லெமன் கிராஸும் பாருங்கள் அப்படியே இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற குச்சி வந்து கோவக்காங்க. அது வந்து இன்னும் காஞ்ச மாதிரி இருக்குது. அடுத்த வருஷம் வந்துரும்னு நினைக்கிறேன், பார்ப்போங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா தூதுவளைங்க. தூதுவளை வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணேன் இல்லைங்களா, கட் பண்ணதை அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன் நான் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இதெல்லாமே அடுத்த வருஷம் தளைஞ்சிருங்க. லாஸ்ட் இயருமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சேங்க. இந்த வருஷம் வந்து இதில் நிறைய பூ வச்சிருச்சு. அடுத்த டைம் வந்து இதில் என்ன காய் வச்சிரும்னு நினைக்கிறேன், விதைக்கு கொஞ்சம் ஆகும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி இந்த தடவை மல்லிகைப்பூ செடி, சன்ன மல்லி எதுவுமே கட் பண்ணி விடலைங்க. லாஸ்ட் இயர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இலைய வந்து ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட செடியை வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேங்க. ஓரளவுக்கு எது வரைக்கும்னா இந்த குச்சி இந்த எண்டு வர அளவுக்கு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். என்னன்னாங்க, எல்லா செடியுமே அதுவும் வந்து லைட் இல்லாமல் தான் வச்சேன். எல்லா செடியுமே தாங்கிக்கிச்சுங்க. பட் என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் நான் வந்து பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் வருது இல்லைங்களா, செடி வந்து தழைஞ்சு வரத்துக்கு ரொம்ப லேட்டான மாதிரி இருந்ததுங்க. யூஸ்வலாக என்ன ஆகும்னா, செடியில் வந்து ஃபஸ்ட் ஒரு டைம் அரும்பு வச்சு ஒரு செட்டு பூ பூத்துருங்க, மறுபடியும் இன்னொரு செட்டு பூ வரும். பட் இது செடி தலையிறதுக்கே லேட் ஆனதுனால ஒரே செட்டு தான் பூ வந்தது. ஸோ அதனால் இந்த தடவை என்ன பிளான் பண்ணேன்னா, செடியில் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருவோம். நம்ம எடுத்து வெளியே வைப்போம் இல்லைங்களா, அப்போ மட்டும் இந்த டிப்பெல்லாம் மட்டும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். நமக்கு வந்து 2 டைம் ஈல்டு கிடைச்சதுங்க. ஸோ இந்த டைமும் அதே தான் பிளான் பண்ணலான்ட்டு செடியெல்லாம் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேங்க. அதனால தான் இடம் பாருங்க எவ்வளோ இடம் ஆக்குப்பை பண்ண மாதிரி இருக்குதுன்ட்டு. இருக்க இருக்க ஒரு ஒரு வருஷமும் பாட்டு நமக்கு ஏறிக்கிட்டே போகுதுங்க, குறைஞ்ச மாதிரியே தெரியல. சரி வாங்க லைட் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
க்ரோ லைட் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்குதுங்க. இங்கே ஒன்று இருக்குதுங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபி ஸ்டிக் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க ஸ்டாண்டு. ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபிள்ங்க. இங்கே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹைட்டு எவ்வளோ ஹைட் வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாருங்கள் ஷார்ட்டாக தான் இருக்குது, அது வந்து கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்குறேங்க. என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஹெட்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், 2 3 4, இதை உள்ள ஒன்று இருக்குது. 5 ஹெட்ஸ் இருக்குதுங்க. நம்ம வந்து எப்படி வேணுமோ அப்படி பெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், நமக்கு வந்து செடிக்கு வந்து டேரெக்டாக இப்படி பண்ணணுமா, எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கலாம். நான் இது மட்டும் கொஞ்சம் கீழே வச்சுருந்தேங்க. ஏன்னா கீழே வந்து பெரண்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு லைட் வேணும்னு சொல்லிட்டு இப்படி வச்சுருக்கிறேன். மீதி வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நல்லா பெண்ட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதோ இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு.
நல்ல ஃப்ளெக்சிபிளுங்க. லைட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துங்க நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து வார்ம் ஒயிட் வேணுமா, இல்லை வந்து எல்லோ வேணுமா, ரெட்டு வேணுமா, நமக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இதில் டைமருமே நம்ம செட் பண்ணிக்கலாங்க. டைமர் வந்து பார்த்திங்கன்னா 6 hours, 8 hours, again 16 ஹவர்ஸ்ன்னு set பண்ணிக்கலாங்க. ஸோ ஃப்ரெண்டு வந்து என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 8 ஹவர்ஸ் ஆச்சும் லைட் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னாங்க. நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் தாங்க லைட் போடுறேன். நைட் டைமில் வந்து கராஜ் வந்து ரொம்ப சில்னஸ் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம் தான் போடுறேன். இதுவுமே பாருங்களேன், இங்கே வந்து ஒன்றுமே செட்டப்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. பாக்ஸில் வரது பார்த்திங்கன்னா இதெல்லாம் தனித்தனியாக இருக்கும். இது தனியாக இருக்கும், இது தனியாக இருக்கும், இது தனியாக இருக்குங்க. எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணால் அவ்வளோதான். லைட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து பாருங்களேன், கலர்ஸ் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இவ்வளோ கலர்ஸ் இருக்குதுங்க. நம்ம என்ன கலர் வேணுமோ அந்த கலர் போட்டுக்கலாம். பட் கலர் வந்து ஒன்றும் பெருசாக வந்து வித்தியாசம் தெரிகிற மாதிரி எனக்கு தெரியல. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேங்க. எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். ஏன்னா நமக்கு வந்து இவ்வளோ செடிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு லைட் பத்தாதுங்க. ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலைக்கு வந்து தெரிகிற மாதிரி தான் வந்து அந்த குச்சை வந்து இப்படி காமிச்சு வச்சுருக்கேன். பட் அப்படி இருந்துமே வந்து இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல விழுந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ மீதி இருக்க எல்லா செடிக்குமே லைட் வந்து நல்லா வந்து செட் ஆகிடுச்சுங்க. ஒரு ஒரு செடிக்குமே தனித்தனியாக இங்கே பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுன்ட்டு. இந்த ஸ்டாண்டோட ப்ரைஸ் வந்து க்ரோ லைட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 in a pack தாங்க வாங்கியிருந்தேன். 2 in a pack வந்துங்க 59.99ங்க, ஆல்மோஸ்ட் $60. நம்ம சிங்கிள் பேக் வேணாலும் சிங்கிள் கூட தனியாக வாங்கிக்கலாங்க. நமக்கு செடி அதிகமாக இருக்கனால 2 பேக்காக வாங்கிக்கிட்டேன் நான். இன்னும் நிறைய பிராண்டெல்லாம் இருக்குதுங்க. நான் வந்து சும்மா ரேண்டமாக அமேசானில் போட்டுட்டு ரிவ்யூ எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து சும்மா கெஸ்ட்டில் வாங்கினது தான். ஸோ இன்னை வரைக்கும் செடி வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி வந்து கண்டிப்பாக நல்லா இருந்துட்டால் பரவாயில்ல. ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி, அதுக்கப்புறங்க மீதி இந்த தூதுவளை, பிரண்டை எல்லாமே என்ன பண்ணிட்டேனாங்க உள்ளே கொண்டு போய் வச்சிட்டேன் வீட்டுக்குள்ளே. அதனால் வந்து இது நல்லா தாங்கிக்கிச்சு. இப்போ வந்து பாட் நிறைய பெருசாகிடுச்சு பாருங்கள். இதில் 2 பாட் இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் நிறைய பாட் அதிகமாகிடுச்சிங்களா. ஸோ அதனால் இடம் பத்தாதுன்ட்டு இப்போ இந்த டைம் லைட் வந்து வாங்கி வச்சுருக்குறேங்க. ஸோ அதே மாதிரி முருங்கை மரமும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். இருங்க அதையுமே நான் போய் காமிக்கிறேன். ஒரே நிமிஷங்க, நான் அதுக்குள்ளே லைட்டை ஆஃப் பண்ணிட்டுங்க. இருட்டில் வந்து இந்த க்ரோ லைட்டோட வெளிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஏன்னா நைட் வந்து மோஸ்ட்லி கராஜ் வந்து லைட்டை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம்.
இது வந்து லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. பிரைட்னஸ் வந்து ஐயோ இது கலர் சேஞ்ச் பண்ணிட்டேனே, ஒரே நிமிஷம் இருங்க. லைட்டு வேறு ஆஃப் பண்ணோன்னே கண்ணே தெரியலிங்க. இங்கே இருக்குது. ஐயோ ஆஃப் பண்ணிட்டேங்க. எங்கடா அது?
இதுவும் இல்லை, இது டைமர். ஓகே, இங்கே இருக்குதுங்க. ஓகே, இங்கே பாருங்களேன். ஃபஸ்ட்டு இருங்க, அந்த பழைய லைட்டுக்கே மாற்றிடுறேன். ஓகே, இதில் வந்து பிரைட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 லெவல் இருக்குதுங்க. ஃபுல் பிரைட்னஸ்ஸு, அப்புறம் ஃபுல்லாக டிம்மாக இருக்க அளவுக்கு. இங்கே பாருங்கள், எனக்கு குறையுது பாருங்கள். லைட்டோட வெளிச்சம் உங்களுக்கு குறையுது தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க. நம்ம எவ்வளோ ஹவர்ஸ் வந்து லைட்டு போடுறோம், க்ரோ லைட் வந்து செடிக்கு வைக்கிறோங்கிறத பொறுத்து நம்ம இந்த பிரைட்னஸ் லெவல் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிரைட்னஸ் தாங்க வைக்கிறேன். இதுதான் ஃபுல் பிரைட்னஸ்ஸு. ஃபுல் பிரைட்னஸ் வச்சு 8 ஹவர்ஸ்ன்னு செட் பண்ணிடுறேங்க. இந்த பட்டன்லேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பட்டன் இருக்குதுங்க. ஒன்று வந்து டைமர் செட் பண்ணிக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் லெவல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுங்க, இன்னொன்று வந்து பவர் ஆன் ஆஃபு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கலர், லைட்டோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. எங்கே இருக்குது? கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், லைட்டோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் வருதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஒயிட்டு, ஒயிட் வச்சா கொஞ்சம் ப்ளூ மாதிரி தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலருங்க. எந்த லைட்டு போடணும்னு எனக்கு ஹானஸ்ட்டாகவே தெரியல. நான் என்ன பண்ணுறதுன்னா, எதுக்கு வம்பு, எதை போட்டாலும் க்ரோ லைட் நல்லா வருங்கிறாங்க. ஒரு சிலர் எல்லோ நல்லாயிருக்கும், ஒரு சிலர் ஒயிட் நல்லா இருக்குங்கிறாங்க. நான் வந்து மல்டி கலர் ஆன் பண்ணி விட்டுலான்ட்டு இந்த செட்டப் தாங்க ஆன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு எல்லாமே இருக்குது. ஃபுல் பிரைட்னஸ் வச்சுங்க நான் வந்து 8 ஹவர்ஸ் செட் பண்ணியிருக்கிறேன். நைட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நைட் எரியிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த அமேசான் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க, நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களுமே ரிவ்யூஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க. சரி வாங்க, வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம், அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, கொஞ்சம் பிரண்டை வந்து அங்கே பேக்கப் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதையுமே பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அது இங்கே கொண்டு வந்து வைக்கலாங்க. பட் எனக்கு இந்த லைட் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லையா, அதனால கொண்டு போய் உள்ளே தான் வச்சுருக்கிறேன். சரி வாங்க, அதுவுமே எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துருவோங்க. அடுத்தது கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்பயுமே இது வீட்டுக்குள்ளேயே தாங்க வளர்த்துறது, வெளியிலே வைக்கிறது இல்லை. எனக்கு என்னமோ கற்பூரவள்ளி மட்டும் வெளில வச்சா அது நல்லா வளர்த்தவே என்னால் முடியலைங்க. அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது. இந்த பாட்டு டிசைனர் பாட் மாதிரி வாங்கிட்டேனுங்களா, ஸோ உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறது. இதுதாங்க அந்த முருங்கை செடி வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதையுமே கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து 2 வச்சுருக்கிறேங்க. நான் பாட்டில் வேறு பாட்டில் மாற்றினேன் இல்லைங்களா, ஸோ அதையுமே கொண்டு வந்து வச்சாச்சு. வெளில இருக்கிறதே தாங்கிடும், எதுக்கும் ஒரு சேஃப்டி பர்பஸுக்கு உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.